செங்கல்பட்டு மாவட்டம் கடமலைப்புத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ராமநவமியை ஒட்டி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ராமநவமியின் கொற்ப உற்சவ விழா தொடங்கி விழாவின் ஒன்பதாவது நாளன்று பள்ளி மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், ராமர் வரலாறை சித்தரிக்கும் வகையில் நாடகம், பஜன் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன் பின்னர் ராமபிரான் சீதா தேவியும் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் வளாகத்தில் யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளங்கள் ஒலிக்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதன் பின்னர் ராமபிரானும் சீதா தேவியும் அலங்கரிக்கப்பட்ட சிறப்பு வாகனத்தில் கிராமத்தில் உள்ள பிரதான வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.